கிருஷ்ணகிரி அருகே 24 கிராம மக்கள் இணைந்து நடத்திய துரியோதனன் படுகள விழா ஆயிரக்கணக்கானோர் சூழ கோலாகலமாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே திருஞ்சிப்பட்டியில் உள்ள திரௌபதியம்மன் கோவில் அக்னி உற்சவ வசந்த திருவிழாவையொட்டி துரியோதன படுகள விழா நடைபெற்றது. 24 கிராம மக்கள் இணைந்து நடத்திய இந்நிகழ்விற்காக கோவில் அருகே 30 அடி நீளத்திற்கு களிமண்ணால் துரியோதனன் உருவம் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் துரியோதனனை இறுதிப் போரில் பீமன் வதம் செய்யும் நிகழ்வை கலைஞர்கள் தத்ரூபமாக நடித்து காட்டினர். தொடர்ந்து விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் திருநங்கைகளிடம் துடைப்பத்தால் தலையில் அடிவாங்கி தங்களது வேண்டுதல்களை நிறைவேற்றினர். கரூர் மாவட்டம் தளிவாசலில் நாகம்மாள் ராணியம்மாள் கோவில் முன்புள்ள முள்ளிப்பாடி மந்தையில் மாடுகள் மாலை தாண்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு பூசைகளுக்கு பின் திடலில் 500க்கும் மேற்பட்ட மாடுகள் ஓடவிடப்பட்டன. இதனிடையே கும்பகோணத்தை அடுத்த கொரநாட்டு கருப்பூரில் உள்ள பெட்டிக்காளியம்மன் கோவிலில் பல்லக்கு திருவிழா நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க பல்லக்கில் அம்மன் எழுந்தருளி திரண்டிருந்த பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது பல்லக்கை தூக்கி சென்றவர்கள் திடீரென திரும்பியதால் எதிர்பாராத விதமாக அப்பகுதியில் நின்று கொண்டிருந்த பக்தர்கள் நிலை தடுமாறி கீழே விழுந்தனர். இதனிடையே திண்டிவனம் திரௌபதியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர்.